Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஆங்கில வருடத்திற்கு எப்படி ஜனவரி முதல் மாதம் என்று கருதப்படுகிறதோ, Tamil வருடத்திற்கு எப்படி சித்திரை அல்லது தை முதல் மாதமாக கருதப்படுகிறதோ, அதே போல இஸ்லாமிய வருடத்திற்கு Muharram என்பது முதல் மாதமாக உள்ளது. நபிகள் நாயகம் தான் பிறந்த ஊரான மக்காவில் இருந்து உயிரை பணயம் வைத்து மதீனாவுக்கு சென்றது ஹிஜ்ரி என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாளிலிருந்து இஸ்லாமிய ஆண்டு கணக்கிடப்படுகிறது. பிறையின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டு வரும் இந்த இஸ்லாமிய ஆண்டின் முதல் மாதம்தான் Muharram ஆகும். இஸ்லாம் மதங்களில் ரமலானுக்கு அடுத்து வரும் முதல் மாதமே Muharram ஆகும். துக்கத்தை வெளிப்படுத்தும் பண்டிகை என்றே மொஹரத்தை குறிப்பிடலாம். இதனை மாரடி விழா என்றும் அழைப்பர். துக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்களது உடம்பை கத்தி, பிளேடு போன்ற கூர்மையான ஆயுதங்களால் கீறிக்கொண்டு தங்களது துயரத்தை வெளிப்படுத்தும் பண்டிகையே Muharram ஆகும். அந்த Muharram பண்டிகையை சுருக்கமாக கூறுவதில் சுகம் காணுகிறது Mounathin Sapthangal. Muharram என்பது இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இஸ்லாமிய ஆண்டின் நான்கு புனித மாதங்களில் Muharram என்பதும் ஒன்றாகும். இஸ்லாமியர்களில் இரண்டு வகை உண்டு. ஒன்று ஷியா, மற்றொன்று சன்னி பிரிவு. இந்த இரண்டாம் பிரிவு இஸ்லாமியர்கள் சில வேறுபட்ட காரணங்களுக்காக Muharram தினத்தை கடைபிடிக்கின்றனர். இப்பண்டிகை கர்பாலா போரில் முகமது நபியின் பேரனான ஹுசைன் இப்னு அலி அவர்கள் கொல்லப்பட்டதை அடுத்து துக்க நாளாக கடைபிடிக்கின்றனர். ஆனால் சன்னி பிரிவினர் எகிப்திய அரசரை வெற்றி கொண்ட நாளாக இத்திருநாளை கொண்டாடுகின்றனர். ரமலானைப் போலவே Muharram பண்டிகையும் சந்திரன் பார்க்கும் தேதியை பொறுத்து கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமிய நம்பிக்கையின்படி கடவுளின் தூதராக கருதப்பட்ட முகமது நபி Muharram மாதத்தை அல்லாவின் புனித மாதம் என்று அழைத்தனர். இதன் வரலாறு ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இருப்பதாக அனைவராலும் நம்பப்பட்டு வருகிறது. Muharram மாதத்தில் ஒன்பது மற்றும் பத்தாம் நாட்களில் இஸ்லாமியர்கள் நோன்பு கடைபிடிக்கின்றனர். பாலைவனத்தில் உணவு மற்றும் தண்ணீர் இல்லாமல் ஹுசைன் தனி மரமாக விடப்பட்ட பின்னர் எதிரிகளால் அவர் கொல்லப்பட்டார். அந்த நாளை குறிப்பிடும் விதமாகவே இஸ்லாமியர்கள் நோன்பு கடைபிடிக்கின்றனர். இந்த மாதத்தில் சண்டை, போர் ஆகிய எதுவும் கிடையாது. இந்த பண்டிகையை மாரடி விழா என்று குறிப்பிட்டு கொண்டாடுகின்றனர். இந்த தியாக திருநாளில் சிலர் ஆசுரா என்ற கத்தியால் தங்களை தாங்களே அடித்து அடித்து காயப்படுத்தி கொண்டு இந்த நாளை துக்க தினமாக கடைபிடிக்கின்றனர். இஸ்லாத்தில் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்வது, தற்கொலை செய்து கொள்வது ஆகியவை தடுக்கப்பட்டுள்ளது. இறந்தவர்களுக்கு கூட மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் அனுசரிக்க அவர்களில் அனுமதி இல்லை. ஆனால் இந்த விதியை மீறி ஷியா முஸ்லிம்கள் தங்களை தாங்களே காயப்படுத்தும் வகையில் இவ்வாறு ஊர்வலம் செல்வது தவறு என்பது இஸ்லாமிய அறிஞர்களின் விமர்சனமாகும். இருந்தாலும் அந்த இரண்டு பிரிவினரிடையே வேறுபாடு காணப்படுகிறது. துக்க நாளாக மாரடி விழா என்று தன்னைத்தானே காயப்படுத்தி கொள்ளும் விழாதான் இந்த Muharram பண்டிகை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.